திமுக அதிமுகவை மாறி மாறி தோளில் சுமந்து வெற்றி பெற செய்து மக்கள் நலத் திட்டங்களுக்காக அவர்களிடம் கெஞ்சும் நிலை இனி இல்லை என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கடலூர் தொகுதி பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்று பரப்புரை மேற்கொண்டார். பண்ருட்டியில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், NLC நிறுவனத்தால் கடலூர் மாவட்டத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை சுட்டிக்காட்டினார். வேளாண் நிலங்களை கையகப்படுத்தி NLCயிடம் ஒப்படைக்க திமுகவை சேர்ந்த தமிழக வேளாண் துறை அமைச்சர் துடிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பாமக துரோகம் செய்துவிட்டதாக கூறும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தொடர்ந்ததற்கு பாமக தான் காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்றும் அவர் கூறினார். திமுக அதிமுகவை மாறி மாறி தோளில் சுமந்து வெற்றி பெற செய்து மக்கள் நலத் திட்டங்களுக்காக அவர்களிடம் கெஞ்சும் நிலை இனி இல்லை என்றும் அவர் ஆவேசமாக கூறினார்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2019 நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் 2 ஆண்டு காலம் முதலமைச்சராக தொடர்ந்து இருந்திருக்க முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். நாங்க உங்க கூட கூட்டணி வரலன்னா அன்னைக்கே உங்க ஆட்சி கவுந்திருக்கும், முடிஞ்சிருக்கும். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. 57 ஆண்டு காலம் இந்த இரு கட்சிகளிடம் கெஞ்சி கெஞ்சி, ஐயா எங்களுக்கு இலவச கல்வி தாங்க, ஐயா எங்களுக்கு நல்ல சுகாதாரத்தை கொடுங்க, விவசாயிகளுக்கு நல்ல விலையை கொடுங்க, இதெல்லாம் மாத்தி மாத்தி கெஞ்சி கெஞ்சி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கெஞ்சுறோம், ஜாதிவாரி கணக்கு நடத்துங்கன்னு கெஞ்சுறோம், இந்த டாஸ்மாக் கடையை மூடுங்கன்னு கெஞ்சுறோம். கெஞ்சி கெஞ்சி பார்த்தோம், ஒண்ணு நடக்கல. போதும்பா, 2 கட்சிகள் ஆட்சி செய்தது போதும், ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திருக்கிறது. 2026 தமிழ்நாட்டிலே திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி நாம் எல்லாம் சேர்ந்து அமைப்போம். அதற்காகத்தான் இந்த முடிவு.
திமுகவை தோற்கடிக்க அதிமுகவினர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து திட்டக்குடியில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ், எழுத்து மற்றும் திரைப்படம் மூலமாக மக்கள் மனதை வென்ற மண்ணின் மைந்தர் தங்கர் பச்சான் வெற்றி பெற்றால் மொத்த கடலூர் மாவட்டம் முழுவதும் வளர்ச்சி பெறும் என்றார். அவரை பாமக வேட்பாளராக பார்க்க வேண்டாம் என்றும் பொது வேட்பாளராக பாருங்கள் என்றும் கேட்டுக் கொண்டார்.
திமுக தோக்கடிக்கணும், அவ்வளவுதானே. உங்க ஓட்டல்ல நம்முடைய தங்கர் பச்சான் மாம்பழத்துக்கு எங்களுக்கு போடுங்க. நம்முடைய தங்கர் பச்சான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், ஒரு விவசாயி, ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர். நான் மீண்டும் சொல்றேன், தங்கர் பச்சான் அவர்கள் நான் அவர் சொன்னது போன்ற ஒரு பொது வேட்பாளராக மருத்துவர் ஐயா அவர்கள் இங்கே நிறுத்தி வைத்திருக்கிறார். பொது வேட்பாளர்னா என்ன? எல்லா ஜாதி மதம் இனம் மொழி கடந்து எல்லாத்தையும் கடந்து எல்லா தொழிலையும் கடந்து இங்கே உங்களில் ஒருவனாக இங்கே நிற்கின்றார் நம்முடைய தங்கர் பச்சான் அவர்களை. நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.